Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காந்தாரா மூவியை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எப்போவுமே ஒரு சினிமாக்கோ இல்லை ஒரு டெலி சீரியலுக்கோ நிறைய தடவை நம்ம வந்து வடிவேல் சாரோட காமெடிலாம் பார்த்துருப்போம். ஆட்டோ ஓட்டும்போது நிஜமாகவே பேசிகிட்டே போவாங்க. அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுவாங்க அது டெலி சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மக்கள் மேலே ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக மூவிஸ் அண்ட் சீரீஸ் அது எல்லாமே இருக்கும். இப்போது ஒரு ஆக்டரையோ நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டரை பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு கனெக்ட் கிடைக்கும். எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு உறவு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு டக்குன்னு நமக்கு அவங்களோட ஏற்பட்டு போயிடும். ஸோ இது அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் கொண்டது இந்த திரையுலகம் இல்லை இந்த மாதிரியான மீடியா. அதில் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக என் மனசில் இருந்துகிட்டே இருந்தது. ஏன் எப்போவுமே வந்து ஒரு கெட்டதை காமிக்கிறாங்க, எதுக்கு அது மக்கள் மேலே ஒரு ஒரு இம்பேக்ட் இல்லை க்ரியேட் பண்ணாலும் ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு ஹைப் கொடுத்து, ஒரு கெட்ட விஷயத்தை ஒரு ஹைப் கொடுத்து க்ளோரிஃபை பண்ணி அப்படிலாம் கொடுக்குறாங்களே, ஒரு ஆன்மீகத்தை ஏன் எடுத்து சப்ஜெக்டாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது இந்த மூவி எல்லா இதையும் பிரேக் பண்ணி பியூட்டிஃபுல்லாக ஆன்மீகத்துக்கு கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங், மக்களுக்கு ஒரு தேவையான விஷயங்கள். நிறைய நாள் வந்து சில இன்வேஷன்ஸ், சில ஆட்சிகள் நம்ம காரணமாக நம்மளுடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய வழிபாட்டு முறை, இப்போ நீங்கள் மலைவாழ் மக்கள் எடுத்துட்டாலும் சரி, இல்லை ஆதிவாசிகள் எடுத்துட்டாலும் சரி, அங்கேருந்து தான் எல்லாம் நிறைய விஷயங்கள் தொடங்கியிருக்கும். அவங்களுடைய மெத்தடாலஜி, இயற்கையோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு விஷயம், இது எல்லாமுமே வந்து அவ்வளோ அழகாக அந்த மூவியில் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் அல்லாது அங்கங்கே சின்ன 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 புராணங்களிலிருந்து ஒரு சின்ன எபிசோட்ஸு, எப்படி வந்து பிரம்மராட்சசர் என்ன பண்ணாங்க, இந்த பிரம்மராட்சசரை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதுக்கு கண்டினியூஸாக வேலை கொடுத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், இல்லைன்னா அது வந்து ஜனங்களை தின்னுடும் அப்படின்னு அந்த ராணி அதை வந்து ஒரு போகிற போக்கில் ஒரு எதர்ச்சியாக ஒரு ஜோக்காக ஒரு கதையாக எடுத்துகிட்டு போகிறாங்க. தேர் கட்டுறது, அந்த தேர் எப்படி வந்து அந்த தேரை நிறுத்தவே முடியாது. இன்னும் நீங்கள் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா, தேரோட்டம்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த தேரை நிறுத்துறதுக்கு அப்படி ஓடுவாங்க. அந்த தேரோட ஸ்பீடுக்கு நிறுத்த முடியாது, அவ்வளோ ஹெவியாக இருக்கும். இன்னமும் உற்சவ காலங்களில் மட்டும்தான் அந்த தேரை வெளியில் எடுப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு பெரிய ஷெட்டை கட்டி அது பெருசாக மரத்தினால் ஆகி இல்லை அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் அங்கங்கே அங்கே லைட் லைட்டாக டச் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ இந்த மூவியில் அவங்க வந்து கொஞ்சம் டெலிகேட் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாந்திரிகம், சூனியம் இதை பற்றிலாம் பேசியிருந்தாங்க. அதில் ரொம்ப அந்த தேவாங்கு, அந்த ஒராங்குட்டானோட பிளட்டு வச்சு பிளாக் மேஜிக் பண்ணுறது, சம்டைம் அவங்களுக்கு வந்து அந்த ஹீரோக்கு வந்து விஷன் மாதிரி இல்லை நீ என்னமோ தப்பு பண்ணியிருக்க பாரு, நீ சாமி அங்கே கொடுத்துட்ட, அப்போ அவங்க அதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னு அவருக்கு விஷன் மாதிரி. எப்போவுமே இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்ச நேரம் மெடிடேஷனில் உட்காந்தாங்கன்னா எதுக்காக இது நடக்குது அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த இந்த மாதிரி வீடியோ மாதிரி வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அந்த டிஃப்ரென்ஸ், அந்த ராஜாவும் அவளுடைய மகளும் எப்படி பிளான் பண்ணுறாங்கன்னு படத்தின் துவக்கத்திலிருந்தே அவங்க சொல்லிட்டே வராங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் தன் யார் மீதாவது காதல் கொண்டானா வேற ஒரு பெண் கிட்ட வந்தாலே அவங்களுக்கு கோவம் வந்துடும் இல்லையா? நம்மளும் சாமானிய பெண் தானே. இப்போ நம்ம கணவன் எதிர்லேயோ ஒரு காதலன் எதிர் பக்கத்துலேயோ ஒரு பெண் வந்தாலே நம்மளுக்கு கோவம் வரும். ஆனால் இதில் அந்த பிரின்சஸ், அந்த இளவரசி பார்த்தீங்கன்னா தான் அந்த ஹீரோ மீது காதல் கொண்ட மாதிரி காமிப்பாங்க. ஆனால் அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து மிச்ச பெண்கள் எல்லாம் உட்காந்து அவங்களுக்கு நெயில் கட் பண்ணுறது, ஹேர் கட் பண்ணுறது, ஒரு தண்ணியில் ரோஜா இதழெல்லாம் போட்டு இதெல்லாம் வந்து பண்ணும்போது ஒரு நிஜமான காதல் கொண்ட பெண் அவ அந்த மான்மகனுக்கு செய்வாளே தவிர மிச்ச பெண்களை வச்சு பண்ணுறதுங்கிறது அது அங்கேயே நம்மளுக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த பெண்ணுக்கு எண்ணம் வேற மாதிரி இருக்குன்னு. அதே மாதிரி அந்த சிவலிங்கம் அந்த இதில் அந்த காட்டுலேருந்து எடுத்துகிட்டு வரும்போது எப்போவுமே ஒரு பெரிய தெய்வம் வருதுன்னா முக்கியத்துவம் வந்து தெய்வத்துக்கு கொடுப்பாங்க இல்லையா? ஆனால் இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா ராஜாவும் இளவரசியும் நடந்து வரும்போது பட்டு விரிப்பு கீழே இருக்கும், இந்த பக்கம் வெறும்னா கூடலை வச்சு இவங்க எடுத்துட்டு வருவாங்க அந்த சிவன் அந்த கடவுளை. இப்போ அவங்களுக்கு ஒன்றும் பட்டு விரிப்பு. ஆக்சுவலாக டு பி ஆனஸ்ட், நம்ம வந்து ஒரு கடவுளை வரவேற்கிறதுக்கு மலர்களை தூவி ரெட் கார்பெட் போட்டு அப்படி தான் வரவேற்கணுமே, ஏன்னா பெரிய ஆற்றல் இல்லையா? அப்போ அந்த இடத்துலயே ஒரு டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு கொடுத்துடுறாரு. அதை தாண்டி அது சாப்பாடு ஒருத்தங்க வந்து தன் குலம் குலமாக வழிபட்டு வரும் கடவுளை ஜனங்க நல்லா இருக்கணும்னு ஒருத்தர் கொடுக்குறாருன்னா அவரை வந்து நம்ம கொண்டாடுவோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சாப்பாடு டைமில் கூட அவங்க இதுக்கு தனியாக இவங்களுக்கு தனியாக அப்படின்னு ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் அங்கேயே காமிச்சிட்டே வந்துட்டு கடைசியில் தான் நம்மளுக்கு ரிவீல் பண்ணுறாங்க இந்த மாதிரி அவங்க வந்து அவங்களோட எண்ணமே வேறு அப்படின்னு. ஸோ பிகினிங் ஆஃப் the மூவிலேருந்து அங்கங்கே சட்டில் ஹின்ஸ் நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்கார். அதே மாதிரி இந்த சென்னராயாவை சென்னா அவங்கள கூட்டிகிட்டு ஊருக்கு போகும்போது நிஜமாவா இங்கே பிரம்மராட்சசர் இருக்குமாமே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இருக்குது, யாரும் பார்த்தது கிடையாது, ஆனால் அதுக்கு வந்து வேலை கொடுத்துட்டே இருக்கணும், வேலை கொடுக்கலன்னா அது வந்து ஜனங்களை தின்னுடும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதனால் அந்த மகாராணி என்ன பண்ணாங்கன்னா, சிக்கு பிடித்த கூந்தலை கொடுத்து இதில் சிக்கிடு அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அந்த பிரம்மராட்சசர் எடுத்துகிட்டே இருக்கிறதாகவும் ஒரு கதையாக முன்பகுதியில் மூவியில் சொல்கிறாங்க. அதே மாதிரி டுவர்ட்ஸ் எண்டில் பார்த்தீங்கன்னா பிரம்மராட்சசரை காமிப்பாங்க. அதில் கரெக்டாக அந்த ஃபோக்கஸ் வந்து கையில் இருக்கும். அந்த கையில் ஒரு நூல் மாதிரி அந்த பிரம்மராட்சசர் எடுத்துகிட்டே இருப்பாங்க. எதுக்குடாப்பா இந்த பிரம்மராட்சசர் நூல் எடுக்குதுன்னு அப்படின்னு யோசிக்கும் போது தான் நம்மளை யோசிக்க வைப்பாங்க.
இது வந்து சிக்கு பிடித்த கூந்தலை தான் அவங்க சீரெடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. இது ஒரு அழகான சட்டில், இதுக்கு எப்படி ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள். அதே மாதிரி இந்த சூனியம், இந்த மை அரைக்கிறதெல்லாம் வந்து கெட்ட விஷயத்திற்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு இந்த ஒராங்குட்டானோட பிளட்டு, நிறைய அனிமல்ஸோட பிளட் எல்லாம் யூஸ் பண்ணி அதை கருமாந்திரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருமாந்திரிகம் அதாவது ஒரு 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 உயிரினத்தின் ரத்தத்தையோ இல்லை உடல் இருக்கும் பாகத்தையோ வைத்து மை அரைக்கிறது அப்படின்றது கருமாந்திரிகம். அதையும் சட்டிலாக காமிச்சிருக்காங்க இந்த கருமாந்திரிக. அப்புறம் அந்த அவர் அந்த காட்டுக்குள்ளே போகும்போது முதல்ல ஒரு ஒராங்குட்டானுக்கு ஏரோ அடிப்பாங்க, எல்லாம் படபடபடன்னு எல்லாம் விழும். அப்போ அந்த இடத்துல ஒரு லாக் இருக்குது, ஒரு மந்திர கட்டு இருக்குது. அது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்புறம் இந்த பஞ்சுருளி அண்ட் இந்த குளிகா, இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காட்லி ஸ்பிரிட்ஸ், அதாவது ஒரு ஸ்பிரிட் காடுன்னு சொல்லக்கூடியவங்க, அவங்களையே தெய்வமாக கும்பிடக்கூடியவங்க. இப்போ நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த ஊரை காப்பாற்றுறது இந்த பாஞ்சாலி அம்மன் இல்லை இந்த பேச்சி அம்மன், அப்படி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மக்களுக்காகவே வாழ்ந்திருப்பாங்க, அவங்களையே தெய்வத்தையா. இப்போது எங்கள் குலத்தை காக்கிறது பெண் தெய்வம், எங்கள் கன்னி தெய்வம், இப்படிலாம் வந்து நம்ம பரம்பரையில் நம்ம ட்ரெடிஷ்னலில் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஆனால் அதை பெருசாக யாரும் அப்போ இதெல்லாம் பத்தாம் பசிலித்தனம் சொல்லிட்டு நம்ம வேற ஒருத்தரோட இன்வேஷன்னாலையும் சில கண்ட்ரீஸ்லேருந்து வர இன்வேஷனாலையும் இதெல்லாம் விட்டுட்டு இப்போ நிறைய பேருக்கு குலதெய்வம் என்ன, கன்னி தெய்வம் என்னன்னே தெரியாது. அவ்வளோ அழகாக அதை ப்ரமோட் பண்ணி அந்த கன்னி தெய்வத்தை பற்றியும் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு மிருகம் வராக, வைல்டு போர், காட்டுப்பன்றி அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இந்த வராகங்கிறதே வந்து இந்த உலகம் சிருஷ்டி செய்த காலத்துலேருந்து நம்ம வராக அவதாரத்துக்கு பூமியை வந்து தண்ணிக்கடியில் போட்டுட்டாங்க, அதை வந்து வராக மூர்த்தியாக எடுத்துட்டோம். அப்போது அந்த வைல்ட் போருங்கிறதுக்கு வந்து நம்ம இதில் இதிகாசத்தில் நிறைய இடம் இருந்துகிட்டே இருக்கு. அப்போது இந்த குட்டியாக வந்த வராகத்தை பார்வதி தேவி வளர்த்ததாக இது வந்து ஒரு கதையாக, ஏன் இந்த வராக இந்த பஞ்சுருளியை நம்ம கும்பிடுறோம், ஏன் இந்த குளிகாவை கும்பிடுறோம் அப்படின்னு அந்த இன்னும் கர்நாடகா மாநிலங்கள் அந்த ஒரு பகுதியில் இருக்கிறவங்க இன்னமும் வழிபாட்டு நினைத்தாங்க. பூதகோலம்னு ஒரு ஃபங்க்ஷன், ஒரு விழா ஒன்று நடத்துகிறாங்க. அதில் இந்த ஸ்பிரிட் காட்ஸ், இப்போ அந்த இடத்துல கூட அவங்க பூத கோலம் தான் சொல்கிறாங்களே தவிர தெய்வ கோலம்னு சொல்கிறாங்க. ஸ்பிரிட் காட்ஸை தெய்வமாக வணங்குறாங்க, ஏன்னா அது அந்த ஊரில் இருக்கும் மக்களை காப்பாற்றுகிறது. அப்போ இந்த கதை எப்படி போகுது, பார்வதி தேவி வளர்க்குறாங்க, ஆனால் நல்லா அட்டகாசம் பண்ணுது இந்த வைல்டு போர். உடனே சிவன் சொல்கிறாரு, நீங்கள் கீழே போய் பூமிக்கு போய் பூமி மக்களை எல்லாம் காப்பாற்று. அவங்களுக்கு வந்து அந்த நம்மளுடைய பாரம்பரியமே என்ன, விவசாயம், நேச்சரோட ஒன்று வாழுது, மரம் செடி கொடி அதில் வர விளையிறத வச்சு வாழறது, அதுவுமே காமிச்சிருப்பாங்க. காட்டில் இந்த மிளகு வர்றது, இதெல்லாம் எங்களோட பொருளாச்சே அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி விளைச்சல் வந்து அழிக்க வரக்கூடிய வேறு ஏதாவது ஒரு திங்ஸ்லேருந்து அந்த மக்களையும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் காப்பாற்ற விதமாக அந்த படத்துலையும் காமிச்சிருப்பாங்க. இன்னமும் நிறைய அந்த கேரளா கர்நாடகா பார்டரில் இந்த தெய்வத்தை கும்பிடுறாங்க. ஸோ ஸ்பிரிட் காட்ஸ்ன்னு சொல்கிறத அவங்க தெய்வமாக அப்படின்னு கும்பிடுறாங்க. நம்ம இதுலேயும் ஸ்பிரிட் காட்ஸ் நிறைய இருக்குது. சைனீஸ் மெத்தட்லேயும் நம்ம ஜாப்பனீஸ் மெத்தட்லேயும் ஸ்பிரிட் காட்ஸ் இருக்குது. நம்ம சேனல்லையே ஜாப்பனீஸ் ஸ்பிரிட் காட்ஸை பற்றி பேசியிருக்கோம். ரேக்கிலேயுமே ஸ்பிரிட் காட்ஸ் நிறைய இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரியான ஸ்பிரிட் காட்ஸை மக்களுக்காகவே நல்லது செய்கிறதுக்காக வரக்கூடியவங்க. இப்போ இந்த குளிகா யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு ஸ்டோரி என்னென்னா, பார்வதி தேவியார் வந்து பஸ்பம், அதாவது சாம்பலை கொண்டு வந்து சிவனுக்கு கொடுத்ததாகவும், அவர் தன் உடலில் பூசும்போது ஒரு கல் வந்ததாகவும், அந்த கல்லை கீழே போட்டு கோவத்தில் கீழே போட்டதுனால அந்த உக்ரகமாக அந்த குளிக தெய்வமாக மாறியது அப்படிங்கிறது ஒரு கதை. இப்போது வந்து குளிகாவும் இந்த பஞ்சுருளியும் இது என்னோட நிலம், நான் தான் வந்து என் மக்களை காப்பாற்ற வந்திருக்கேன்னு சண்டை போட்டதாகவும், அப்போ துர்காதேவி பார்வதியின் வடிவம் இல்லையா, அவங்க வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பாற்றுங்க, ஒன்றை வந்து ஒரு உக்ர தெய்வமாகவும் இன்னொன்று பாதுகாக்கும் தெய்வமாகவும் அந்த படத்தில் இது கதையை சொல்கிறாங்க. இந்த படத்துலையும் அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ அந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா கோபம் நிறைய வரும்போது குளிகாவா, அந்த குளிகாலேயே வெரைட்டிஸ் சொல்கிறாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேர் சொல்கிறாங்க. அவங்க வந்து கீழே கிணத்துக்குள்ளே இருந்தால் அதுக்கு ஒரு குளிகா பேர், இப்படி ஒரு ரொம்ப அக்னியில் போனால் அதுக்கு ஒரு குளிகா பேருன்னு அப்படின்னு விதவிதமான அவதாரங்கள் அவங்க எடுத்த எந்தெந்த ரீசனுக்கு அவங்க வந்து எந்த மாதிரி ஃபார்மில் வழிபடுறாங்களோ அதையும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு மூவி. பர்சனலாக என்னோடய ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா எல்லாருமே அதை பார்க்கணும். சம்டைம்ஸ் மாந்திரிகம்ங்கிறது வந்து கெட்ட விஷயம் கிடையாது, நீங்கள் கெட்டதாக யூஸ் பண்ணால் ஒழிய. நிறைய விஷயங்கள் மக்களின் நலனுக்காக தான் அந்த காலத்தில் சிருஷ்டி செய்யப்பட்டது, கிரியேட் பண்ணப்பட்டது. மந்திரங்களோ சில விஷயங்களோ. அஷ்டகர்மம் பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரிகத்தில் அஷ்டகர்மம்னு ஒன்று இருக்குது. வசியம், மோகனம், ஆகர்ஷணம் அப்படின்னு ஒரு 4 நல்ல விதம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உச்சாடனம், பேதனம், மாரணம் அப்படின்னு இன்னொரு 4 சொல்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு 4 நல்லதாகவும் லாஸ்ட் 4 கெட்டதாகவும் நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலாக இது உருவாக்கப்படும் போது என்ன பண்ணாங்க அப்படின்னா, மாரணம்னா உடனே கொல்றது அப்படின்னு இருக்குது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எதுக்காக அது பண்ணப்பட்டதுன்னா, நோய்களை மாரணம் செய்வது, கெட்ட குணங்களை மாரணம் செய்வது, கெட்ட சக்திகளை மாரணம் செய்வதற்காக தான் பயன்படுத்துறதுக்காக தான் இது பண்ணதே. ஆனால் நம்ம மனிதர்களின் புத்தி குரங்கு புத்தின்னு சொல்கிற மாதிரி நாம் அதை தப்பாக பயன்படுத்துகிறோம், தப்பாக யூஸ் பண்ணுறோமே தவிர எல்லாமும் மக்களின் நன்மைக்காக பயன்படுத்தப்பட்டது. சரியாக பார்த்தா சரியாக செஞ்சால் எல்லாமே நல்லது தான். நான் தவறாக பயன்படுத்தி நம்ம புத்தி தவறாக வச்சுக்கிட்டு நம்ம தவறாக பயன்படுத்தும் போது அதற்கான பலனும் அனுபவிக்கணும். இப்போ இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா good wins over the evil அப்படின்னு ஒரு கெட்ட எண்ணத்தோடு பண்ணும்போது அந்த இடத்துல தெய்வம் நின்று கொள்ளும். நிறைய பேர் சொல்வாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்வான். அப்போது அந்த இடத்துல அரசன் நின்று கொள்ளாமல் தெய்வம் அந்த இடத்துல நின்று நல்லவர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அந்த இடத்துல தெய்வம் நின்று கொள்ளும். அப்போது நாம் தெய்வ பக்தியோடு இருந்தோம்னா, அதனாலேயே இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கடைசியில் தெய்வமே ஒரு மனிதனுக்கு அந்த ஆற்றல், ஒரு தெய்வம் இறங்குது அப்படின்றது வந்து பேராற்றல். ஆனால் அதனுடைய ஒரு சில ஆற்றலை வந்து அந்த அந்த ஹீரோக்கு வந்து கெட்டதை அழித்து நல்லதை நிலைநாட்டும் விதமாக இருக்கு இல்லையா, அதுதான் வேணும். அப்போது எவ்வளோ அநியாயம் பண்ணாலும் நம்ம எப்போவுமே மனசில் தெரிஞ்சுக்கணும், அதற்கான கர்ம பலனை நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிறதுனால. ஸோ இது ஒரு அழகான மாரலும் கூட, ஒரு தெய்வ பக்தியை உண்டு நம்பிக்கையோடு. அந்த அம்மா வந்து அந்த காட்டை எரிக்கும் போது அந்த அம்மா எவ்வளோ மனசு உருகி, தெய்வமே நீ வந்து காப்பாற்று, உன்னை நம்பி தானே நாங்கள் இருந்தோம், இந்த குழந்தைங்கள்லாம் அழறாங்களே அப்படின்னு ஒரு தன்னுடைய லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜ் எனக்கு சரியாக தெரியல, பட் அந்த லாங்குவேஜில் அழும்போது அந்த தெய்வம் எப்படி மனசு உருகி, ஒரு குழந்தை அழுதா தன் தாய் தாங்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி மனசு உருகி அந்த ஜனங்களை காப்பாத்துறதுக்குன்னே வந்து கெட்டவனை அழித்து நல்லதை நிலைநாட்டுறாங்க. அதனால் இன்னைக்கு தெய்வம் வரலையே நம்ம ஃபீல் பண்ணுறதை விட என்னைக்கா இருந்தாலும் அந்த தெய்வம் நம்மளை கைவிடாமல் வந்து காப்பாற்றும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்கணும். இது ஆக்சுவலாக ஒரு கமர்ஷியல் மூவி அப்படி இப்படிங்கிறத தாண்டி இது நல்ல ஒரு ஆன்மீக மூவி. எல்லாருமே ஒரு தடவையாவது இது பார்க்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அழகாக வந்து சட்டில் சட்டிலாக டச் பண்ணியிருக்காங்க. இந்த ஹீரோ டெஃபினட்டாக ஏதோ ஒரு பெரிய ஆன்மீகவாதி கிட்டேருந்து ஏதோ ஒரு ட்ரைனிங்கோ இல்லை ஒரு இன்ஃபர்மேஷனோ எடுத்துருக்கணும். பட் அதில் காமிச்சிருக்கிறது எல்லாமே நிஜமானதாக இருக்கிறது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அதெல்லாம் வந்து நிஜமாக இருக்கிறது. அதுக்கு பின்னாடி அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கு. Hats off to them. இது மாதிரி நிறைய பிக்சர்ஸ் மக்களுக்கு நன்மை, தெய்வ பக்தியை உண்டாக்குறதுக்கு பண்ணணும். இது வந்து மக்களை ஒரு ஆன்மீக பாதையில், ரிலிஜன் அதெல்லாம் தாண்டி ஒரு ஆன்மீக பாதையில், நல் பாதையில், ஒரு நல் வழியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு உதவும். சினிமாக்கு இருக்க இம்பேக்ட் மாதிரி ஹீரோக்கு இருக்கிற இம்பேக்ட், ஹீரோயினுக்கு இருக்கிற இம்பேக்ட் மக்கள் மீது யாருக்குமே கிடையாது. இதை ஒரு நல்ல விதமாக பயன்பட்டால் மக்களும் மேம்படுவார்கள்.